சென்னை அம்பத்தூரில் சாலையில் சென்றவர்கள் மீது போதை இளைஞர்கள் நடத்திய கொலைவெறி தாக்குதல் 5 பேர் படுகாயமடைந்தனர். பேணாம்பேடு சாலையில் இரவு நேரத்தில் 3 இளைஞர்கள் கஞ்சா போதையில் சுற்றித் திரிந்தனர். கையில் கத்தியுடன் திரிந்த இளைஞர்கள் கண்ணில் தென்பட்டவர்களை எல்லாம் சரமாரியாக தாக்கினர். பின்னர் அப்பகுதியில் உள்ள உணவகத்தில் நின்று கொண்டிருந்தவர்கள் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இதில் நவீன், மைதீன், தனசேகரன், மகேந்திரகுமார், தீபக் ஆகிய 5 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்போது நித்துவேல், லோகேஷ், மணிகண்டன் ஆகிய 3 இளைஞர்கள் தாக்குதலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இளைஞர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நாகையில் வழக்கு ஒன்றில் கைதாகி ஜாமீனில் வெளியே வந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். புதுப்பள்ளி பகுதியில் அரசுக்கு சொந்தமான இடத்தை தனிநபர் ஆக்கிரமித்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து விழுந்துமாச்சாவடி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலிங்கம் மற்றும் பொதுமக்கள் கடந்த 12ஆம் தேதி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கஞ்சா வைத்திருந்ததாக கூறி மகாலிங்கத்தை கைது செய்த போலீசார் அவரது மகனும் ஒன்றிய கவுன்சிலருமான அலெக்ஸ் மீதும் பொய் வழக்கு பதிந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அவர்கள் ஜாமீன் கோரிய மனு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இருவரும் சுயேட்சையாக போட்டியிட்டு வென்றதால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வழக்கு பதியப்பட்டுள்ளதாக கூறி நீதிபதி ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். இந்நிலையில் நாகை சிறையிலிருந்து விடுதலையான மகாலிங்கத்திற்கு கிராம மக்கள் மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர்.